அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான பொரிச்சக்கறி ரெசிபி தான். சஹர் நேரத்துக்கு நமக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நமக்கு லெமன் ரைஸ், அப்புறம் வந்து புளியோதரை, அந்த மாதிரி ரசம், சாம்பார் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய், சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் நம்ம எதனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 பெரிய பல்லாரி வந்து பொடிசாக அந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து ஓரளவு வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து நமக்கு வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறமா அதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை வந்து நல்லா மறையிற வரைக்கும் நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் அதையும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் செய்கிற அளவு வந்து 1/2 kg அளவு பீஃபில் தான் நான் பண்ணுறேன். இது மட்டன் பீஃபில் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பொரிச்சக்கறி ரெசிபி. தயிர் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 1/2 kg அளவு கழுவி காய வச்சுருந்த பீஃப் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பீஃப் வந்து நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுனால இந்த மாதிரி டீஃப்ராஸ்ட் ஆகாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நல்லா வந்து அந்த கறியெல்லாம் தனித்தனியாக கலண்டு வந்துடும். இப்போ வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கறியை ஒரு தடவை அந்த வெங்காயம் தயிர் எல்லாத்தோடையும் ஒரு தடவை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த பொரிச்ச கறிக்கு தேவையான மசாலா தூள் எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூள் எதனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கறி எல்லாத்தையும் இந்த மசாலா தூளோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த கறியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றினா போதும். நமக்கு கறி அப்புறம் தயிர்லேருந்து நிறைய தண்ணி வந்து விடும். அதனால் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா தான் நமக்கு அந்த வத்த வச்சு பொரிக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி நிறையா ஆகிட்டால் நமக்கு வந்து வத்த வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 விசில் போட்டு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி இருந்தது. இது எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த அளவுக்கு நான் வந்து வத்த வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு பொரிக்காஞ்சட்டி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காய் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த பொரிச்சு வச்சுருந்த கறியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த கறி கிரேவி எல்லாத்தையும் லேசாக வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து அந்த கிரேவி வந்து சுண்டை வற்றி வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இல்லைன்னா மூடி போட்டு நம்ம வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். இதோட நம்ம வந்து கருவேப்பிலை அப்புறம் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சாலும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வந்து கறியை வந்து நல்லா அந்த சுண்ட சுண்ட வச்சு நம்ம அந்த எண்ணெயிலேயே பரட்டி பரட்டி எடுத்தோம்னா நமக்கு பொரிச்ச கறி வந்து ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு நமக்கு வத்தி வந்தோம்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த பொரிச்ச கறி ரெசிபி வந்து நமக்கு சகர் நேரத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம லெமன் ரைஸ் அப்புறம் வந்து புளியோதரை அப்புறம் ரசம் சாம்பார் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெளியே ட்ராவல் கொண்டு போகும்போது கூட இந்த பொரிச்சக்கறி ரெசிபி வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நேரம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.